அண்ணி வந்தோடனே இன்னைக்கு எப்படியாவது உங்களை இழுத்துட்டு போயிடணும். ஐ, அண்ணி வந்துட்டாங்க. அண்ணி, வண்டியை விட்டு இறங்கிடாதீங்க.
என்னாச்சு நாத்து?
அண்ணா நகர் எவ்வளவு தூரம்?
ஒரு 20 நிமிஷத்துல போலாம்.
அங்க ஒரு மல்டி குசைன் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்காங்க நீ. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே வா. இன்னைக்கு யார் யார் என்னென்ன சாப்பிடணுமோ சாப்பிட்டுக்கலாமா, எல்லாமே ஃப்ரீயா. நீ வாங்க, நீ போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
ஆ, எல்லாமே ஃப்ரீயா? நாத்து நல்லா தெரியுமா?
தெரிஞ்சதுனால தான் நீ சொல்றேன், அண்ணா நகர் தான், வாங்க போலாம். இன்னைக்கு போறோம், ஃபுல் கட்டு கட்டுறோம் நீ.
ஏன் நாத்து போய்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, யார்ட்டையாவது கேளு எங்க இருக்குன்னு.
அண்ணா, இந்த கடைக்கு எப்படி போகணும்? நேரா போய் you turn போட்டு ரைட் எடுத்தீங்கன்னா ஒரு கிணறு வரும். அங்க இருந்து திரும்ப நேரா வந்து லெஃப்ட் போனீங்கன்னா இந்த கடை வந்துடும். ஓகே அண்ணா, ரொம்ப thanks. ஐயோ,
அவர் சொன்ன பாதையில தான் இருக்கும். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் கடையை காணோமே நாத்து.
இருங்க, நீ வேற யார்ட்டையாவது கேட்டு பாப்போம். அண்ணா, அண்ணா நகருக்கு எப்படி போகணும்?
இப்போ நீங்க நிக்கிறதே அண்ணா நகர் தானமா?
இல்ல, நான் இந்த கடைக்கு எப்படி போகணும்?
ஏமா, அண்ணா நகர் இதுதான். ஆனா இது சென்னை அண்ணா நகர் இல்ல, மதுரை அண்ணா நகர். அண்ணே புரியல. இந்த கடை இருக்கிறது சென்னை அண்ணா நகர், நீங்க சுத்திட்டு இருக்கிறது மதுரை அண்ணா நகர். அடி பாவி நாத்து,
அண்ணா நகர் மட்டும் தான் நீ பார்த்தேன், மதுரையா சென்னையான்னு பாக்கல நீ.
இன்னைக்கு உன்னை விழுத்தாட்டல.